ஏன் சிவா இப்படிலாம் பண்றீங்க? நீங்க தானே ஃபர்ஸ்ட் வேண்டான்னு போனீங்க. இப்படிலாம் நீங்க பண்ண கூடாது.
ஹலோ முனிஸ்.
அட கடவுளே, உள்ள வந்துட்டீங்களா? என்னாச்சு, காணாம போயிட்டாரு.
ஹலோ முனிஸ்.
ஏன் இங்க வந்தீங்க? எங்க போனாரு? அட கடவுளே, என் கண்ணுக்கு அவர் இருக்கிற மாதிரியே தெரியுதே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இப்படி நடக்கவே கூடாது, இது ரொம்ப தப்பு. என் கண்ணுக்கு அவர் இருக்கிற மாதிரி தெரியவே கூடாது. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இவர் ஏன் என் கண்ணுக்கு மட்டும் தெரியறாரு? இதே மாதிரி நான் வெளியே யாரு முன்னாடியாவது சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும்.
பாவம் புள்ள அழுதுகிட்டே இருக்கு. பிள்ளைகிட்ட நல்லா கோவப்பட்டு விட்டோம். லெப்ப குட்டி, லெப்பம்மா, ஏன் இன்னும் அழுதுட்டு இருக்கம்மா?
ஒண்ணும் இல்லம்மா.
அம்மைய மன்னிச்சிருட்டி, தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டேன். அந்த சிவா பையன் தான் உள்ள புகுந்து இப்படி பண்ணானு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லாட்டி. மெண்டல் கிறுக்கி.
என்னாச்சுமா, சண்டை போட்டியா?
நல்ல சண்டை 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 போட்டு விட்டேன். பஞ்சாயத்து தலைவர் அந்த சிவா பையலையும் அவ அம்மா காமாட்சியும் நல்ல கட்டையை கொண்டு அடி வெளுத்து போட்டாரு.
ஐயோ,
என்னடி ஐயையோங்க? ஆ துடிக்குதோ மனசு?
இல்லம்மா, சும்மா வந்துட்டு வாயில. ஐயோ, ஐயா.
ஐயா கொய்யான்ட்டுப்பா. இந்த கையை நீட்டு, அவன் பேர் எழுதியிருக்க, அதை அழிச்சு விடுவோம்.
ஏம்மா?
ஏன் மாவா, அவன் பேர வைக்க போறியோ?
இல்ல இல்ல, ஆமா, அழிச்சிருமா.
என்ன ஒரு டைப்பா பேசிக்கிட்டு இருக்க? கையை கொண்டா கொண்டா, அவன் பேர அடிச்சு சைன் போடவேன். ஆமா, நீ எதுக்கு இப்ப இழுவிக்கிட்டு இருக்க? ஆ எதுக்கிட்டே அழுத?
இது ஆனந்த கண்ணீருமா, பேரழிக்கல, அதான் ஆனந்த கண்ணீரு.
இன்னைக்கு ஒரு டைப்பா தான் பேசிக்கிட்டு இருக்கப்போ. ஆ நல்லா அழிச்சாச்சு. இனிமே ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இனி எதுவும் கவலைப்படாத, ஒன்றும் இல்லை. அந்த பையனை ஊரை விட்டு ஓடிட்டான். இனிமே சந்தோஷமா ஏறினே. மேக்கப் கேக் போட்டுக்கிட்டே நல்லா சந்தோஷமா ஏறி, நல்லா சாப்பிட்டு வச்சு ஏறினே.
ஆ சரிம்மா.
பயந்த பிள்ளையா இருக்கு, நல்ல தைரியம் சொல்லி வளர்க்காம விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, மாப்பிள்ளை தைரியத்தை கொடுத்து வளர்ப்பாரு. அழுதியா?
இல்லம்மா, பூனை கத்துச்சு.
அதையாண்டி அழுதுகிட்டே சொல்லுத? ஒரு மாதிரி மெண்டல் மாதிரிலாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கா. இப்போ தூங்கு, தூங்கி எந்திரி, சரியாயிரும். பிள்ளை இந்த ஏழை விஷயமா காடு மலைகள்னு தெரியுது, பியாகி பிடிச்சிருக்குமான்னு தெரியல. எங்கேயாவது கூட்டு போய் தண்ணி எரிஞ்சு திருநாறு போடணும். கல்யாணம் அதுவுமா பியாகி பிடிச்சிட்டு தான் என்ன செய்ய முடியும்? மாப்பிள்ளைய காத்துல பறக்க விட்டுருவா.
ஐயோ, என் கல்யாணத்துக்கு அப்புறம் சிவா என்ன செய்ய போறாரோ தெரியலையே. பாவமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. சிவா, நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
பாப்பா கீரை சாப்பிடுதியா? சாப்பிடு சாப்பிடு. பிள்ளைய பத்திலா எவ்வளோ அழகா உட்காந்து திங்கு. இவன் அம்மா மாதிரிலாம் கிடையாது, இது நல்லா அறிவோடி வருது.
ஆமா ஆமா.
எப்பா முட்டு வலி தாங்க முடியலையே. ஏங்க நான் இந்த உருண்டை மண்டை டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசியை போட்டு வரேன். முட்டு வலி தாங்க முடியல.
நான் வரட்டுமா செல்லம்மா?
நான் மெதுவாக நடந்து போயிடுவேன். பிள்ளைய பார்த்துக்கிடுங்க. அவ அம்மாக்காரி எப்போ வருவான்னு தெரியாதுன்னு.
சரி செல்லம்மா.
பாப்பா கீரை தின்னுட்டு இருனா பாட்டி வந்துடுதேன். நல்ல வேலை பின்னாடி வரேன்னு எனக்கு காலை கட்டலை, இல்லைன்னா ஒரு அடம் பிடிச்சிட்டு அடக்கும். டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயாவை காணுமே. யாரு பியாயுன்னு உட்காந்துருக்கு? தாத்தா உள்ள வாங்க. தாத்தாவா? ஏம்மா பாட்டி. <laughs> மொட்டை மொட்டைன்றதால யாருன்னே தெரியல. உட்காருங்க உட்காருங்க. என்ன வேணும்? எப்பா இது யாரு சூனிய வைக்கிற பொம்மை கணக்கா இருக்கு? ஏம்மா டாக்டருங்க? நான் தான் இன்னைக்கு டாக்டரு. அவர் வரமாட்டாரு, செத்துட்டாரு. அட கடவுளே, உருண்டை மண்டை டாக்டர் செத்துட்டாரா? நீ யாரா அவருக்கு மாவளா? ஆமா, டாக்டருக்கு மாவா. உட்காருங்க பாட்டி. என்ன செய்யுது உங்களுக்கு? இருங்க, கிட்னி இருக்கான்னு பார்ப்போம். ஏம்மா கிட்னி சட்னிலாம் இருக்கம்மா, கால்லாம் உழையுது. கொஞ்சம் என்னன்னு பார்த்து ஒரு ஊசியை போட்டுவிடு. முதல்ல என் தாலியை வச்சு நான் உங்களை செக் பண்ணுதேன். தாலியா? கல்யாணம் ஆயிட்டோமா? ஆமா, நான் கழுத்துல போட்டிருக்கோம்ல, இதுதான் தாலி. டாக்டர் தொழில் தான் என்னுடைய புருஷன். சரிம்மா, என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு ஊசியா போட்டுவிடு. டுப் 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 டுப். என்னம்மா டுப் டுப்பு? உங்க இதயம் துடிக்குது. உங்கள் இதயம் இதுவரை துடிக்கவில்லை, இப்போ துடிக்கிறது. ஏம்மா எனக்கு வயிற்றுல ஏம்மா இதயம் இருக்கு? டாக்டர் எதிர்த்து எதிர்த்து பேசுது இந்த பாட்டி. பெரிய ஊசி எடுத்து பின்னாடி சொருவிடுவேன். வேண்டாம்மா, காலை வலிக்கு மட்டும் ஊசி போட்டு விடுமா. ஆச்சி, உங்களுக்கு காட்டுல ஒரு ஓட்டை கிடக்கிற மாதிரி தெரியுது, பார்த்துக்கிடுங்க. காட்டை துடிக்கும் போது டுப் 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 தான் துடிக்கணும். உங்களுக்கு டுப்பியில் டுப்பியில் துடிக்கி. தெரியாம இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டேனே. உருண்டை வந்துட்டு டாக்டர் மாவா மெண்டலா இருக்கா. எப்படியாவது நைஸா ஓடிடணும். சரிம்மா, ஏதாட்டும் மருந்து மட்டும் தாம்மா, ஊசி வேண்டாம். எங்க அப்பா எப்படி எல்லாரையும் நல்லா பார்த்துட்டாரோ அதே மாதிரி நானும் பார்த்துட்டுவேன். இருங்க, ஊசி எடுத்துட்டு வரேன். இல்லைம்மா, வேண்டாம்மா, வேண்டாம். சரி, நான் ஊசி போட மாட்டேன். ஒரு நிமிஷம் திரும்பி குனிங்க. உங்களுக்கு நான் லேசாக சுளுக்கு எடுத்து விடுவேன், உங்களுக்கு சரியாயிரும் கால்வலி. இப்படி ஏதாட்டும் செஞ்சு தப்பிச்சிருவோம். சீக்கிரம் சுளுக்கு எடுத்து விடுமானுக்கு நேராவது. உன் பேர் என்னம்மா? காந்த கண்ணழகி மோனாலிசா. ஆஹா, நல்லா இருக்கு பாரு. அம்மா அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிட்டு பாட்டி. சூப்பரான ஊசி போட்டாச்சு. பியாதி எடுப்பா, சொல்லாம கொள்ளாம ஊசி போட்டுட்டி. என்னட்டி ஊசி போட்ட? எல்லாமே நல்ல ஊசி தான். நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கலந்த ஊசி. எம்மா இது எங்கன உள்ள மெண்டல் தெரியலையே, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே. இந்த ஆஸ்பத்திரி வேற யாருமே இல்லையா?
ரம்யா என்ன பண்ணிட்டு இருக்க?
யாத்தே இவரு செத்து போயிட்டாருன்னா சொல்லுச்சு டாக்டர். நீங்க சாவலையா?
நான் ஏன் ஆகணும்?
உங்க அம்மாவா தான் அப்படி சொன்னா.
இவன் என் மாவா இல்லம்மா, எங்க அண்ணன் மாவா. டாக்டர் ஆகணுங்கிற ஆசையில எல்லா பரீட்சையும் எழுதி ஃபெயில் ஆகி டாக்டர் ஆகாம இப்படி மெண்டல் ஆயிட்டா.
யாத்தே மெண்டல் கிட்ட ஊசியை கொடுத்துருக்காவோ?
கவலைப்படாதீங்க, சத்தூசி தான் போட்டிருப்பா, வேற ஒன்றும் இருக்காது. அதுதான் அங்க இருந்தது.
சத்து ஊசியா? சத்து ஊசி. வாயை பொத்து. சித்தப்பா இருங்க, வாயில ஒரே ஒரு ஊசி போடுதே.
அரை ரம்யா, போ அங்க.
யாத்தே கால்வலி சரியாயிட்டப்பா, வீட்டை பத்தி ஓட்டிடுவோம்.
ஹாஸ்பிட்டல் பக்கம் என்ன நீ வரக்கூடாது. நாளைக்கு நீ ஊருக்கு கிளம்பு.
எக்க இந்த மரத்துக்கு கீழே நல்லா இருக்கு பார்த்தீங்களா? எம்பிட்டு பெரிய மரம்னா இது ஒரு 1000 வருஷம் இருக்குமாக்கா?
ஆ இருக்கும் இருக்கும் டி.
உன் தலை 1000 வருஷம் இருக்காது, 100 வருஷம் இருக்கும்.
எவ்வளோ பெரிய அரச மரம், 1000 வருஷம் இருக்குங்கக்கா.
இப்படி ஏதாவது அடிச்சு விடு நீயே. சொப்பன சுந்தரி வாராளே. சுந்தரி வாட்டி ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
சுந்தரி எப்படி இருக்கு டி? பார்த்து ஒரு வாரம் கிட்ட இருக்கும்னு. வேலைலாம் எப்படிமா போகுது ஆபீஸ் வேலை? ஆ நல்லா போகுதுக்கா.
என்ன சுந்தரி நேரத்தோடி வந்துட்ட? என் புருஷன் வந்துட்டாரா?
கொஞ்சம் தலைவலியா இருந்ததுன்னு பர்மிஷன் போட்டு வந்துட்டேன். ஆபீசர் வர்றதுக்கு எப்படியோ ராத்திரி ஆயிரும்.
ராத்திரி வரைக்கும் என்னத்தை தான் வேலை செய்தாரோ தெரில. ஆனால் சம்பளம் அதே சம்பளம் தான் உயரவே மாட்டுக்கு. ஆனால் இவங்க எம்டிட்ட போய் லீவு கேட்டால் நீ இல்லைன்னா இந்த ஆஃபீஸே நடக்காதுங்கிற மாதிரி பேசுவார்.
எல்லா பிரைவேட் கம்பெனிலையும் நடக்கிற கூத்து தான் இது. சரி அப்புறம் கல்யாண வேலைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு? என்ன நடந்து ரொம்ப நாள் ஆச்சே? அதெல்லாம் நிறைய நடந்து போச்சம்மா, என்னத்த சொல்லப்பா. சரி எட்டி இந்த இளிச்சக்கமோ கல்யாணத்துக்கு என்ன செய்யணும்னு எதுவும் வச்சிருக்கியா? நீனும் புருஷன் சேர்ந்து எதுவும் மொய் செய்ய போறீங்களா, இல்ல வேற எதுவும் தனியா செய்ய போறீங்களா, இல்ல சேர்ந்து செய்ய போறீங்களா? நான் என்னைக்குக்கா தனியா செஞ்சிருக்கேன். எப்பவுமே நம்ம சேர்ந்து தான் செய்யணும். நீங்க எல்லாரும் என்ன அமௌண்ட்னு சொல்லுங்க, நான் தாரேன். நம்ம சேர்ந்தே பண்ணிடுவோம். அதுல ஒரு பொருள் என்ன பொருள் வாங்கி வச்சு அதுல பேர் எழுதிருவோம். இந்த பெரிய டிவி ஒண்ணு வாங்கலாம்னு யோசிச்சோம்மா. என்ன இப்ப தண்ணி கொடுத்தனும் தானே போவாவோ. டிவின்னா பெரிய டிவி ஒரு 40 இன்ச்சுக்கு ஒரு பெரிய டிவி வாங்கலாமான்னு யோசிச்சேன். அது போக பாத்திரம்லாம் வாங்குறது வேஸ்ட். பித்தளை பாத்திரம் சில்வர் பாத்திரம்லாம் வேண்டாம். அது எல்லாமே அவங்க அம்மா சீரில் கொடுத்துருவாவோ.
நகை வாங்கி போடுமாக்கா?
ஒரு கிராமே 7500 ரூபா தாண்டி போயிட்டு இருக்குட்டி. ஒரு பவுன்லாம் வாங்கவே முடியாது, ரொம்ப சங்கடம். பொட்டை பிள்ளையில வச்சுட்டு நம்மளாம் எப்படிதான் கரை சேர்க்க போறோமோ தெரியல. இனி வரும் காலத்துல நகைலாம் கேட்க கூடாதப்பா. மாப்பிள்ளை வீட்டுல அந்த ஒரு ரூபா ரூபா கேட்டா கூட பரவாயில்ல கொடுத்துடலாம். நகைலாம் போட முடியுதா? இருக்கிற நகை நட்டெல்லாம் காப்பாத்தி வைக்கிறதே பெரிய பாடு.
ஆமாக்கா, 1 கிராம் மோதிரம் அன்றைக்கி வாங்க போனேன் பார்த்துக்கிடுங்க, 10,000 ரூபாய்க்கு மேலே போடுதான். இது போக ப்ளஸ் GST. என்னத்தை சொல்ல போங்க.
ஆமாம்மா, 10,000க்கு மேலேயே தான் வரும் பத்துக்கிடு. எலிச்சா கட்ட கேட்டுக்கிடுவோம். TV, washing machine, fridge, AC இப்படி எந்த பொருள்னாலும் நம்ம 4 பேரும் ஷேர் பண்ணி எடுத்து கொடுத்துருவோம்க்கா. நீங்க சொன்னப்பல தங்கம்லாம் இப்ப வாங்க முடியாது பத்துக்கிடுங்க.
ஏக்கா, ஜாக்லின் அக்காலாம் எப்படியும் தங்கத்தில் தானே ஏதாட்டு போடும்.
ஆமா, அந்த அக்காவுக்கு இருக்கிற வசதிக்கு தங்கத்துல ஒட்டியானம் கூட போட்டு விடும். நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு.
அப்போ ஏதாவது பெருசாக ஃபங்க்ஷன் வச்சா ஜாக்லின் அக்கா பெருசாக செய்யும்னாக்கா.
ஆமா, உனக்கு கல்யாணம் வச்சிருவோம் மாட்டி.
எப்போ வாங்கம்மா.
ஆமா, அது அவங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லாட்டி எப்படி பார்த்தாலும் அதனால அவங்க மவா முறைக்கு அவங்களுக்கு ஏதாட்டும் செய்வாவோ.
ஆமாக்கா, கல்யாணத்து அன்னைக்கு தான் தெரியும்.
ஆமாம்மா, கல்யாணம் வேற நடக்குமா நடக்காதானே எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. ஏன் பங்குசக்கா அப்படி சொல்ற? அந்த சிவா பையன் கொஞ்சம் நடுவில் நடுவில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் முதலே சொல்லி தொலைஞ்சிருக்கணும், வேண்டானுங்க வேணுங்க வேண்டாங்க வேணுங்க. பொம்பளை பிள்ளைகளை போட்டு பாடா படுத்தி இருக்கான். இந்த பிள்ளைகள் வந்து பாடா போல லவ் பண்ணிக்கிட்டு கிடந்து சீரழிதுவோம். என்னம்மா என்ன அவனுக்கு வேண்டி கிடக்கு? நானே அவனை பார்த்தா மண்டையில அடிச்சு பாத்தி விட்டுருவேன் பார்த்துக்கிடுங்க. என்ன இருந்தாலும் மகாராஜன் எனக்கு அண்ணன், அவருக்கு எந்த பிரச்சனையும் நான் வர விடவே மாட்டேன். என் புருஷனை காப்பாத்தி கொண்டு வந்த ஒரு தெய்வம்.
ஏக்கா, சுந்தரி காதல் ஜோடியை பிரிக்க பார்க்க பத்தியெல்லாம் மகாராஜனுக்கு சப்போர்ட் அடிக்கால. அப்போ சிவா முனிசு சேர முடியாதோ?
இவ கிடக்கா மஞ்ச மண்டை, இவளால் என்ன பண்ண முடியும்? சேரணுன் இருந்தா நடக்கும், சேரக்கூடாதுன்னு இருக்கா நடக்காது. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மகிட்ட வந்து யாராவது ஹெல்ப் கேட்டாங்களாடி?
அதானே, நம்ம என்ன செய்ய முடியும்? வேடிக்கை பார்ப்போம். முந்தின நாள் கல்யாண வீட்டில் போய் நல்லா சாப்பிடுவோம். கல்யாணத்தை அன்னைக்கும் சாப்பிடுவோம், கல்யாணத்துக்கு மறுநாளும் சாப்பிடுவோன்னே.
ஏன் ஏனம் டி நீ?
ஆமா ஆமா, மகாராஜன் பாவம் நல்ல பையன். எப்படி எங்க அண்ணன் கல்யாணத்தை நான் நடத்தியே தீருவேன்.
சபதெல்லாம் போடுதால.
அவ பாட்டுக்கு போடுவா, நமக்கு என்ன?
ஆ சரி சரி.
தண்ணி கேன் தூக்கிறதுக்கு ரெண்டு ஆளை வேலைக்கு வச்சுக்கிடணும். ஒத்தையிலேயே முடியல. சிவாவை கூப்பிட்டா ஒப்பேராது. அவன் பாரதி ரூமுக்கு போயிட்டான். யாரை கூப்பிட்டேன்னு தெரியலையே. ஓஹோ, சரோஜா மாவுளுக்கு இவ்வளோ பெரிய மண்டபத்தில் கல்யாணம் வைக்கிறானே. எல்லாம் மேனேஜர் பைசா தான் விளாடுது. நல்ல ஒரு இளிச்ச வயம் கிடச்சிருக்காம்ல. நமக்கு 10 பைசா தரமாட்டாளுவ. இவ்வளோ இந்த ஜாக்லினும் போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமா இருக்கு. 5 லட்சம் கொடுத்து மண்டபத்துக்கு மட்டும் பிடிக்க தெரியுது. கெட்டுற புருஷங்க பிச்சை எடுத்துட்டு தெரியுதான். ஏதோ இப்பதான் கொஞ்சம் கால் சரியாகி நடக்க முடியுது. யாரு தண்ணிக்கன் தூக்கிறதுக்கு ஆள் கேட்டிருந்தானே அவங்களா? Super idea. இவன் கூட சேர்ந்து தண்ணிக்கன் தூக்குறோன்ட்டு சொல்லி உள்ள புகுந்துருவோம். புகுந்து நம்மளால என்ன நாசம் பண்ண முடியுமோ நாசம் பண்ணிடுவோம் அந்த மண்டபத்துல.
கல்யாணம் நடக்கு நடக்காம போகுது அது தெரியாது. எனக்கு ஏதாவது தேரணும். குறைஞ்சது 1 லட்சம் கூட இல்லாம நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன். யோ சறுக்கு மரம். சொல்லுங்க அஜித் குமார். நீங்க ரொம்ப அழகுல. உங்க மண்டையை எங்க பாருங்க, 4 முடிதான் இருக்கு இந்த வயசுலயே. ஏன் மண்டையே கிண்டல் அடிக்கீங்களோ? கூப்பிட்டுட்டு இருக்க நீங்க மட்டும் குனிஞ்சிட்டே நிக்குங்க. தண்ணி கேன் போட தானே வந்திருக்கீங்க. ஹெல்ப்பருக்கு கூப்பிட்டேன் அந்த ஆள் தானே? ஆமா ஆமா ஆமா. இந்த ஐயா கேனப்படி. ஆ நீங்க போங்க தம்பி, நான் கொண்டாரேன். மூஞ்சே சரியில்லையே, திருட மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஹீரோ மூஞ்சா தம்பி? அண்ணே நான் மனசுல நினைச்சது எப்படின்னா உங்களுக்கு கேட்டது. தம்பி நீ சத்தமா தான்ப்பா பேசிக்கிட்டு இருக்க. சாரிண்ணே. ஆஃப் பாயில் மண்டையன் ஓவரா பேசுதானே. போறதுக்குள்ள இவனை முடிச்சு விட்டு போயிடணும். கேனை பூரா ஓட்டையை போட்டு விட்டு போயிடணும். சரோஜா நான் வாரண்டி வாரேன்.